அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. Thafsheer-as- Shaaravi சூரா யாசினின் வசனங்களின் தப்சீரை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முந்தைய வீடியோவில் அங்கே அழிக்கப்பட்டு மரண மரணமடைய செய்யப்பட்டு கபறுகளில் இருந்தவர்களை அல்லாஹ் எழுப்பிய போது, ஆழ்ந்த உறக்கத்திலிருந்த எங்களை யார் எழுப்பியது என்று அவர்கள் கேட்டார்கள் என்பதை கண்டோம். மேலும் ஒரு சத்தம் வந்து அவர்களை உயிர்ப்பித்தால் அவர்கள் உயிர் பெற்று விடுவார்கள் என்பதையும் நாம் அந்த அடுத்த வசனத்தில் சொன்னோம். இப்போது அங்கே மஹ்ஷருடைய நாள் நிலை கொண்டு அதில் எல்லோரும் ஒன்று திரண்டு நிற்கும் அந்த நேரத்தில் பாவிகள் தங்களுடைய அந்த நிலைப்பாட்டை மனதில் கொண்டு எங்களை ஏன் எழுப்பப்பட்டது, எங்களை யார் எழுப்பியது என்றெல்லாம் பிதற்றி கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் அவர்களுடைய அந்த பரிதாபமான நிலை ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு புறத்தில் ஈமான் கொண்ட நல்லவர்களை பற்றி அல்லாஹ் சொல்ல முன் வருகிறான். அவர்கள் நிலை அங்கே எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் சொல்ல வருகின்றான். வசனம் எண் ஐம்பத்தஞ்சு சூரா யாசினில் வசனம் எண் ஐம்பத்தஞ்சு அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்ன அஸ்ஹாபல் ஜன்னத்தில் யௌம ஃபீ ஷுகுலின் ஃபாக்கிஹூன். நிச்சயமாக இன்றைய தினம் சுவனவாசிகள் மகிழ்ச்சி அடைந்தவர்களாக அந்த சொர்க்க வேலைகளிலேயே சொர்க்கத்தில் தாம் பெற்ற இன்பங்களிலே ஈடுபாடுகள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இன்ன அஸ்ஹாபல் ஜன்னத்தி, நிச்சயமாக சுவனவாசிகள் என்ற அல்லாஹ்வின் இச்சொல்லில் அஸ்ஹாப் என்ற சொல்லானது, அஸ்ஹாப் என்றால் தோழமை என்பதற்கான பொருள். தோழமைக்குறி இச்சொல்லை அல்லாஹ் சொல்லியிருப்பது எப்படி என்றால், நீ தோழமை கொள்ள உன் இனத்திலிருந்து உனக்கு தோழமை தரும் தோழர் ஒருவரை தட்டி பார்த்து தேர்ந்தெடுக்கும் நண்பருக்கு இந்த வார்த்தை சொல்லப்படும். நீ தோழமை கொள்வதற்கு உன் இனத்திலிருந்து உனக்கு தோழமை தரும் தோழர் ஒருவரை நீ தட்டி பார்த்து தேர்ந்தெடுக்கும் நண்பருக்கு இந்த வார்த்தை சொல்லப்படும். எப்போதும் இணைபிரியாத நட்பு எப்போதும் உன்னுடன் கூடிய நல்ல நட்பு என்பது இதன் பொருளாகும். மேலும் அஸ்ஹாபுல் ஜன்னா எனும்போது சொர்க்கம் உடையவர்கள், அதாவது சொர்க்கத்தில் வசிப்பவர்கள் என்ற பொருளையும் கொடுக்கிறது. ஏனெனில் அவர்களின் சிந்தனையில் சொர்க்கம் இருக்கிறது. உணர்விலும் உள்ளத்திலும் அவர்களின் காதுகளிலும் இன்னபிற உறுப்புகள் அனைத்திலும் சொர்க்கம் குறித்த எதிர்பார்ப்பு இருக்கிறது. எங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஏனெனில் அவர்களின் இதயங்கள் ஈமானில் நிறைந்திருக்கின்றன. அவர்களின் எதிர்பார்ப்பு அந்த சுவனத்தை குறித்தே இருக்கிறது. எனவே அவர்கள் அத்தோடு சம்பந்தப்பட்டவர்களாகவே இருக்கின்றனர். மேலும் அங்கே அவர்கள் பல்வேறு செயல்பாடுகளில் ஈடுபாட்டுடன் இருப்பார்கள். அதாவது அவர்கள் சொர்க்கத்திற்கு உரியவர்கள். அதுதான் அஸ்ஹாபுல் ஜன்னா. அஸ்ஹாபுல் ஜன்னா என்று சொன்னால் சொர்க்கவாசிகள், சொர்க்கத்திற்குரியவர்கள், சொர்க்கத்தோடு தோழமை கொண்டவர்கள் என்ற பொருளையெல்லாம் கொடுக்கின்றது. அந்த சொர்க்கத்தில் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், தாம் பெற்றுள்ள அந்த பாக்கியங்களிலே அவர்கள் ஈடுபாடு கொண்டிருப்பார்கள். ஃபி ஷுகுலின் ஃபாக்கிஹூன், அதான் அவர்கள் அங்கே தாம் பெற்ற அந்த பயன்களிலே, அந்த நல்ல நற்கூலியாக பெற்ற அவற்றிலே அவர்கள் ஈடுபாட்டோடு இருப்பார்கள். இன்னும் அவர்களுக்கு சொர்க்கத்தோடு தோழமை இருக்கிறது. சொர்க்கத்திற்கும் அவர்களோடு தோழமை இருக்கிறது. இவர்கள் சொர்க்கத்தின் தோழமை கொண்டவர்கள், சொர்க்கம் இவர்களோடு தோழமை கொண்டிருக்கிறது. அதனால் அவர்களிடம் சொர்க்கம் குறித்த தகவல் ஏதும் வந்தால் உடனே அவர்கள் அந்த சொர்க்கத்தை பற்றி நினைவு கூறுகின்றனர். அது தனக்கு வேண்டுமே என ஆவல் கொள்கின்றனர். அதுபோல் அவர்களிடம் தீமை குறித்த செய்தி ஏதேனும் வந்தால் உடனே நரகத்தை நினைவு கூறுகிறார்கள். அதை விட்டும் திரும்பிக் கொள்கிறார்கள். அது தனக்கு வேண்டாம் என புறக்கணிப்பது புறக்கணி புறக்கணிப்பது போல் அது கண்டு அச்சம் கொண்டு ஒதுங்கிக் கொள்கிறார்கள். இன்னொரு கருத்து, சாஹிப் என்பதற்கு ஹசாப் என்ற சொல்லின் சாஹிப் என்பதற்கு ஒன்றின் உரிமையாளர் என்ற பொருள் உண்டு. ஏதேனும் ஒரு இடத்திற்கோ அல்லது கடைக்கோ சொந்தக்காரரை சாஹிபுல் மக்கான், சாஹிபு துக்கான் என்று நாம் சொல்வது போல, அப்படி பார்க்கும்போது சொர்க்கம் அவர்களின் வசமாக இருக்கிறது. அதை அவர்கள் சொந்தம் கொண்டிருக்கிறார்கள். அதன் உரிமையாளர் ஆகி இருக்கிறார்கள். நல்ல அமல்களை செய்து அதன் மூலம் சொர்க்கத்தின் சாவிகளை பெற்றுக்கொண்டுள்ளனர். எனவே சொர்க்கம் அவர்களின் கைவசம்தான் இருக்கிறது. எனவே அதற்கு அவர்கள் உரிமையாளர்கள். வசனத்தில் அல் யோம் என்பது கியாம நாளில் கியாம நாளாகும். அந்த நாளில் ஃபி ஷுகுலின் அவர்கள் ஈடுபாட்டில் இருப்பார்கள், பணியில் செயலாற்றிக் கொண்டிருப்பார்கள் என்பது இதன் பொருளாகும். அங்கு அப்படி என்ன வேலை இருக்கும்? அப்படி என்றால் அவர்களுக்கு கிடைத்துள்ள நியமத்துகளின் மீதுள்ள வேலைகள் அல்லது வேறு ஏதும் பணிகள் என இருக்கலாம். அல்லது அவர்கள் அறிந்த உறவினர் நண்பர்களில் நரகம் சென்றிருக்கிறார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அவர்கள் சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருக்கலாம், அவர்களை மீட்பதற்கு வாய்ப்பிருக்குமா என்று அவர்கள் செய்யக்கூடிய ஈடுபாட்டை இங்கே சொல்லுவது கூட ஆகும். அல்லாஹ் கூறுவது போல, வக்ஷவ் யௌமன் லா யஜ்ஸி வாலிதுன் வலதிஹி வலா மௌலூதுன் ஹுவ ஜாசின் அன் வாலிதிஹி ஷைஆ. ஒரு நாளை குறித்து அஞ்சிக் கொள்ளுங்கள், அந்நாளில் தந்தை தன் மகனுக்கு உதவ முடியாது, மகனும் தன் தந்தைக்கு எதுவும் செய்து கொடுக்க முடியாது. முப்பத்தொன்னு முப்பத்தி மூணு. ஏனெனில் அந்த நாளில் அவரவரும் தாம் பெற்ற நியமத்துகள் மீது ஈடுபாட்டில் வேலையில் இருப்பார்கள். அதனால் அவர்கள் அவர்களையெல்லாம் கவனிக்க முடியாத நிலையில் எதையும் அறியாதவர்களைப் போல கவனம் சிதறாமல் தமது வேலை தமது வேலைகளிலேயே மூழ்கி இருப்பார்கள். தம்முடைய காரியங்களிலேயே அவர்கள் ஆழ்ந்திருப்பார்கள். அங்கே ஃபாக்கிஹூன் ஃபாக்கிஹூன் என்று சொன்னால் அது மகிழ்வில் இருப்பார்கள் என்பது பொருளாகும். அதாவது இன்பத்தை பெற்றுக்கொண்ட அல்லது நியமத்துகளை பெற்றுக்கொண்ட மகிழ்வில் இருப்பார்கள் என்பதாகும். மேலும் ஃபாக்கிஹா எனும் இச்சொல்லிற்கு இன்னொரு பொருள் பழங்கள் என்பதாகும். பழம் அத்தியாவசிய உணவல்ல, அது சத்துக்காகவும் இன்பத்திற்காகவும் உண்ணப்படுவதேயாகும். எனவே மகிழ்வின் பட்டியலில் பழங்களும் இடம்பெறுகிறது என்று இங்கே தெரிய வருகிறது. அடுத்த வசனத்தில் ஹும் வ அஸ்வாஜுஹும் ஃபீ திலாலின் அலல் அராய்கி முத்தக்கியூன். அடுத்து அவர்களும் அவர்களின் மனைவியரும் நிழலில் சாய்வு ஆசனங்களில் சாய்ந்து அமர்ந்திருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். நான் எனது சகோதரர்களிடம் இந்த வசனத்தை ஓதி காட்டிய போது இமாம் ஷாராவி அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் எனது சகோதரர்களிடம் இந்த வசனத்தை ஓதி காட்டிய போது நடந்த நிகழ்வு ஒன்றை இங்கே நினைவு கூறுகிறேன். அங்கே நல்ல கம்பீரமான முதியவர் ஒருவர் இருந்தார். இந்த வசனத்தை கேட்டதும் தனது கையால் தனது நெஞ்சின் மேல் அடித்தவராக, அட எனது மோசமே என்று வேகமாக கூறினார். அதாவது அவர் தன் மனைவி மீது ஏதோ வெறுப்பில் இருக்கிறார். நான் சொர்க்கம் சென்றாலும் அவள்தான் என்னோடு இருப்பாளோ, மறுமைக்கு சென்றாலும் சொர்க்கத்திற்கே சென்றாலும் இவளும் என்னோடு வந்து விடுவாளா என்று சஞ்சலப்படுவது போல் தெரிந்தது.
அப்போது நான் அவரிடம் சொன்னோம், பெரியவரே, உமது மனைவியிடம் சில விஷயங்களை நீங்கள் வெறுக்கக்கூடும். ஆனால் அவளுக்கு அல்லாஹ்வோடு அழகிய நல்ல அமல்களால் தொடர்பு இருக்கக்கூடும். அவளும் சொர்க்கத்திற்குரியவராக இருக்க வாய்ப்பு உள்ளது. சூழ்நிலை அப்படி இருந்து ஒருவேளை அவளை கொண்டுதான் உமக்கும் சொர்க்கத்தில் வாய்ப்பு கிடைக்கும் என்ற நிலை இருந்தால் அப்போது என்ன செய்வீர்? அந்நேரத்தில் அவள் அல்லாஹுவோடு அழகிய நல்லவர்களால் தொடர்பில் இருந்ததுதான் சரி என்று ஏற்பீரா, அல்லது உன்னோடு சில விஷயங்களில் மாறுபட்டிருந்ததை கவனிப்பீரா என்று கேட்டோம். அதாவது அவர்கள் தம் இணையர்களான ஜோடிகளோடு சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்றால் அதற்கு கணவன் தன் மனைவியை சொர்க்கத்திற்கு சேர்த்து அழைத்துச் செல்வார் என்பது மட்டும் பொருள் அல்ல. மாறாக மனைவியும் தன் கணவரை தன்னோடு சேர்த்து அழைத்துச் செல்லும் வாய்ப்பிருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஜோடி என்றால் ஆண் பெண்ணுக்கு ஜோடி, பெண் ஆணுக்கு ஜோடி, இரண்டுமே இங்கு கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். உனது மனைவி மீது நீ எத்தனையோ முறை கோபத்தில் கொந்தளித்திருப்பாய் அல்லது மோகத்தில் மூழ்கி இருந்திருப்பாய். ஏனெனில் இல்லற வாழ்வை குறித்து அல்லாஹ் சொல்கின்றான், வமின் ஆயாத்திஹி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லி தஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மத்தன். அவன் உங்களுக்காக உங்களிடமிருந்தே உங்கள் மனைவியரை படைத்தான். அவளிடம் நீங்கள் அமைதி பெறுவதற்காக, மேலும் உங்களிடையே அன்பையும் கருணையையும் ஏற்படுத்தினான். இதுவும் அல்லாஹ்வின் சான்றுகளில் உள்ளவையே. முப்பது இருபத்தொன்னு என்று கூறுகிறான். இல்லற வாழ்வு என்பது அதன் தொடக்கமே அமைதி மற்றும் நிம்மதிதான். அமைதியும் நிம்மதியும் தான் இல்லற வாழ்க்கை. தம்பதியர் ஒருவரை ஒருவர் தழுவிக்கொள்வதிலும் இல்லறத்திலும் அந்த நிம்மதி கிடைக்கிறது. ஒருவர் மற்றவர் மடியில் அமைதி கொள்கிறார். பிறகு காலப்போக்கில் இதில் மாற்றம் ஏற்படுவதுண்டு. ஒருவர் மற்றவரை வெறுக்கவும் கூடும், அல்லது ஏற்கனவே விரும்பிய ஒன்றை இப்போது விரும்பாமல் போகவும் கூடும். ஆனால் முதுமை ஏற்படும் போது, இயலாமையும் தொற்றிக்கொள்ளும் போது ஒருவர் மற்றவரின் இயலாமையின் மீது இரக்கம் காட்டுவர். இதுதான் அல்லாஹ் அவர்களிடையே ஏற்படுத்தியிருக்கின்ற ரஹமத் என்னும் கருணை கருணை குணம். இப்படிப்பட்ட நேரத்தில் இல்லற வாழ்க்கையானது மற்ற எல்லாவற்றிற்கும் மேலாக கருணை காட்டும் வாழ்க்கையாக அமைந்திருக்கும். முதுமையில்தான் அதனுடைய சுகத்தையும் தேவையையும் உணர முடியும். அடுத்து இந்த மனைவியின் மீது சில சில குணங்களைக் கண்டு ஒதுங்கியும் இன்னும் சில நடவடிக்கைகளைக் கண்டு வெறுப்புற்றும் அவர் இருந்திருக்கக்கூடும். ஆனால் ஆனால் மறுமையில் அவள் இந்த நிலைகளில் எல்லாம் வரமாட்டாள். இந்த உலகத்தில் காணப்பட்ட குறைகளோடு அவள் இருக்க மாட்டாள். வெறுக்கும்படியான எந்த ஒன்றும் அவளிடம் காணப்பட மாட்டாது. அங்கே அவள் வரும்போது முற்றிலும் புதியதோர் தோற்றத்தில் வருவாள். அல்லாஹ் சொல்வது போல வாஸ்வாஜும் முத்தஹாரா, இன்னும் பரிசுத்தமான மனை மனைவியர் மூணு பதினஞ்சு என்ற புதியதோர் பார்வையில் அவள் இருப்பாள். எனவே அவள் மீதிருந்த குறைகள் இன்னும் எதையெல்லாம் கண்டு அவளை நீ வெறுத்திருந்தாயோ அவை அனைத்தும் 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 அவளை விட்டும் நீங்கி போயிருக்கும். அல்லாஹ் அவளை பரிசுத்தமாக்கி வைத்து விடுவான். அடுத்து ஃபீ லிலாலின் நிழலிலே என்பது அதனில் அங்கே சூரியன் இருக்காது, சிரமம் தருகின்ற வெப்பமும் இருக்காது. இவ்வுலகில் நிழலின் அருமை அதில் ஒதுங்கியவர்களுக்கே தெரியும். சூரியனின் வெப்பத்தை தாங்க முடியாத போது நிழலில்தான் ஒதுங்குவார்கள். நிழல் என்பது எல்லோருக்கும் பிரியமானது. அதுவே மறுமையில் எனும்போது அது இதம் தரும் சுகமாக இருக்கும். அல்லது அல்லாஹ்வின் நிழலிலே என்றும் கருதலாம். ஹதீஸ் ஷரீஃபில் வந்திருக்கிறது. சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ லில்லிஹி யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு. ஏழு வகையினருக்கு அல்லாஹ் தனது நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத நாளில் அவன் தனது நிழலில் நிழல் அளிக்கின்றான். மறுமை நாளில் வேறு எந்த நிழலும் இல்லாதிருக்கும் போது அல்லாஹுடைய நிழல் மட்டுமே அங்கே இருக்கும். அந்த நிழலிலே ஏழு வகையினருக்கு அல்லாஹ் இடமளிக்கின்றான். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி. அடுத்து அல் அராய்க் என்பது சாய்மானமுள்ள சோஃபாக்கள் அல்லது சாய்ந்து கொள்ளத்தக்க பஞ்சு மெத்தைகள். முத்தகியூன் என்றால் அதில் சாய்ந்து அமர்ந்திருப்பவர்கள் என்பது பொருள். மனிதனின் இருப்பு உட்காரும் நிலைகளில் சாய்ந்து அமர்தலும் ஒன்று. மனிதன் நிற்பான், உட்காருவான் அல்லது சாய்ந்திருப்பான். இதில் சாய்ந்திருத்தல் என்பது சுகமான சுகம் பெறும் நிலையாகும். ஏனெனில் நிற்கிறான் என்றால் ஏதோ வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறான் என்பதாகும். உட்கார்ந்திருக்கிறான் என்றால் ஏதோ ஒரு தேவையை எதிர்பார்த்து சிந்தித்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறான் என்பதாகும். அதுவே சாய்ந்து இருக்கிறான் என்றால் அவன் நிம்மதியாக ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறான் என்பதுதான் பொருள். அடுத்த வசனத்தில் லஹும் ஃபீஹா ஃபாக்கிஹத்துன் வலஹும் மா யத்தஊன், அவர்களுக்கு அதில் சுகம் இருக்கிறது, அவர்கள் தேடியதெல்லாம் அங்கு கிடைக்கும். லஹும் ஃபீஹா ஃபாக்கிஹத்துன் எனும்போது அவர்கள் சாய்ந்திருக்கும் அச்செயலில் அவர்களுக்கு சுகமும் இன்பமும் இருக்கிறது. உணவு என்பது மனிதனின் மிக அத்தியாவசியமான தேவையாகும். எனவே உணவு என்பது பசிக்காக உண்பது, அதுவே கனிகள் என்பது இன்பத்திற்காகவும் உடல் நலனிற்காகவும் உண்பது. இங்கே அல்லாஹ் ஃபாக்கிஹத்தன் என்றுதான் கூறுகிறான். அது அது போதும். அதற்கு கனிகள் என்றும் பொருள் உண்டு. மேலே சொன்னது போல இன்பம் என்றும் பொருள் உண்டு. ஏனெனில் சொர்க்கத்தில் நாம் உண்ணும் அனைத்துமே இன்பத்திற்காகத்தானே தவிர பசிக்காக அல்ல. ஏனெனில் சொர்க்கத்தில் பசி என்பதே இல்லை. அடுத்து அல்லாஹ் கூறுவது வலஹும்மா யத்தஊன், இன்னும் அவர்கள் விரும்பியது என்கிறான். அங்கே அவர்களுக்கு அவர்கள் விரும்புவதெல்லாம் கிடைக்கும். மேலும் அவர்களின் மனங்களில் தோன்றுவதெல்லாம் அவர்களின் கைகளுக்கு அருகில் தயாராக வந்து நிற்கும். மனதில் நினைத்தால் போதும், நினைத்த பொருள் எதிரே வந்து கிடைக்கும். சிலர் இதற்கு எதிர்வினையாக பொருள் கூறுகின்றனர். மா எத்தஊன் என்றால் அவர்கள் எதையும் கேட்க மாட்டார்கள் என்று பொருள் தருகின்றனர். ஏனெனில் சொர்க்கவாசிகள் எதையும் கேட்கவோ அல்லது விரும்பவோ செய்வதற்கு முன்பாகவே அல்லாஹ் அதை அவர்களுக்கு கொடுத்து விடுகின்றான். எனவே அவர்கள் இதை சுட்டிக்காட்டி இப்படி பொருள் கூறுகின்றனர். மனதில் தோன்றினாலே கிடைத்துவிடும் போது பிறகு தேவை என்று கேட்பதற்கு என்ன இருக்கிறது? அதுதான் இங்கே பொருள். இதையடுத்து ஒரு வசனத்தில் இந்த உலகில் தனது படைப்புகளின் இறுதி இலக்கான தனது வழிகாட்டல்கள் எனும் நேரான வழி சிராத்துல் முஸ்தகீம் இந்த படைப்புகளும் ஏற்படுத்த ஏற்படுத்தி இருக்க வேண்டிய தாக்கம் என்னவாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பினானோ அதை அடுத்த வசனத்தில் கொண்டு வந்து பேசுகின்றான். அவற்றை அடுத்த வசனத்தில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.